இயக்குனர் விஜய் கார்த்திகேயா இயக்கத்தில் we creations Kalaipuli S தானு தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மேக்ஸ். இந்த படத்திற்கு பி அஜ்னீஷ் லோகநாத் இசையமைத்திருக்காரு. இதுல கிச்சா சுதீப் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மேக்ஸ் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த மேடையில் நான் இப்போ நிற்கிறேன்னா அதுக்கு முதல் காரணம் கலைப்புலி எஸ் தானு சார். அவர்கிட்ட நான் போய் கதை சொன்னேன். கதை சொன்ன உடனே ஒரே ஒரு ஒன் டைம் தான் கதை சொன்னேன். சொன்ன உடனே அவர் வந்து சுதீப் சார்கிட்ட அனுப்பிச்சார். சுதீப் சாரும் ஒரு தடவை தான் கதை கேட்டார். நான் இந்த மேடையில் இருக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேர் தான் ரொம்ப முக்கியமான காரணம். அவங்களுக்கு என்னுடைய நன்றி. அதுக்கப்புறம் இந்த மேக்ஸ் வந்து மிக சிறந்த ஒரு படமும் வர்றதுக்கும் அவங்க ரெண்டு பேர் தான் காரணம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய லெஜெண்டு. அவங்க வந்து எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க எல்லா விஷயத்துலையுமே. ரொம்ப அன்பாக, ஏதாவது பிரச்சனைனா இப்படி பண்ணியா அப்படின்னு தானு சார் சொல்லுவார், சுதீப் சார் அப்படி தான் சொல்லுவார் ஸ்பாட்டில். அதனால தான் இந்த படம் வந்து மிக சிறந்த ஒரு படமாக வந்திருக்கு. அது இல்லாமல் என்னுடைய team, director team and Ajaneesh Loknath music director, cameraman Sekar Chandru art director and Sobi master. Sobi master, thank you master. அதுக்கப்புறம் எடிட்டர் கணேஷ், அவர் என் கூட சேர்ந்து நிறைய ஒர்க் பண்ணிட்டுருக்கோம். அந்த 4-5 டேஸாக வந்து என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி அவர் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றி. அது இல்லாமல் இளவரசர் சார் மற்றும் அனைத்து நடிகர்களுக்கும் என்னுடைய நன்றி. மேலும் நான் சோர்ந்து போகிறப்பெல்லாம் ரயிலின் கடைசி பெட்டியும் ஊர் போய் சேரும்னு சொல்லுவாங்க. அதை வந்து என்னுடைய மனைவியும் என்னுடைய மகளும் சொல்லி எனக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அவங்களுக்கும் என் நன்றி. தானு சாருக்கு என் வாழ்நாள் நன்றி. Thank you.
First டேரக்டர்கிட்டருந்து ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அவரோட விஷயம் தான் இந்த படமே. ஸோ விஜய் கார்த்திகேயன் சார் வந்து எப்படின்னா, அவர் வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக பார்த்து அசோசியேட் டைரக்டராக வந்து கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கேன். ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்கார். ஸோ அவரோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். அவர் வந்து ஜென்ரலாக வந்து ஒவ்வொரு ஷார்ட்டப்பும் பார்த்தா பெங்களூருக்கும் சென்னைக்கும் நைட்டு டே நைட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார் கஷ்டப்பட்டு. இதே சமயத்தில் சப்போஸ் நான் வேறு ஷூட்டிங்கில் வர முடியாட்டி கூட என்னை தேடி வந்துடுவார். அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கோ, அது இப்போ சார் ஏன் சார் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு கேட்டால் அவர் அதை பற்றி கவலைப்பட முடியாது. ஏன்னா அவ்வளோ அதை ரொம்ப இஷ்டமாக அதை வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப பை ஹார்ட் அண்ட் சோல் போட்டு அது ஒர்க் பண்ணியிருக்காரு. நிச்சயமாக இந்த படம் வந்து அவருக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும், பெரிய ஒரு ஆரம்பமாக இருக்கும் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக. ஏன்னா நான் சார் வந்து எனக்கு சுதீப் சார் வந்து காமிச்சார். என்னென்னா அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 20 ஒரு 30 மினிட்ஸ் இந்த படத்தோட சீக்வன்ஸ்லாம் காமிச்சார். பயங்கரமாக இருந்தது உண்மையிலேயே. நான் முழு படமும் அந்த மாதிரி இருக்குன்னு நான் நம்புகிறேன் நிச்சயமாக. அது அவ்வளோ எனர்ஜி பேக்டாக இருந்தது, பயங்கர எமோஷனாக அந்த ஒரு ஆஃப் அன் ஹவரே எனக்கு பயங்கர இம்பேக்ட் கொடுத்தது. நிச்சயமாக படமும் அந்த மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் அது தானு சார், we creation வந்து என்னோட ஓம் ப்ரொடக்ஷன் மாதிரி. அவங்க படம் எவ்வளோ பெரிய ஸ்கேலில் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து சுதீப் சாரோட ப்ரொடக்ஷனும் சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணும்போது அந்த படம் எவ்வளோ பெரிய கிராண்டியராக இருக்குன்றது நீங்கள் பார்க்கலாம். சார், ரொம்ப நேரம் கழித்து நான் வந்து போஸ்டர் எப்பவுமே ஜென்ரலாக சின்ன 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 போஸ்டர் தான், சைஸ்லாம் மாறிடுச்சு. பார்த்தா இன்றைக்கி ரொம்ப நேரம் கழித்து பெரிய பெரிய போஸ்டராக நான் பார்த்தது வந்து சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த போஸ்டர் எங்கே பார்த்தாலும் அந்த மாதிரி எனக்கு தெரிந்து கொஞ்சம் அந்த மாதிரி செவுரு இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அங்கங்கே இருந்தது. இன்னும் நிறைய செவுரு இருந்தால் எல்லா இடத்துலையும் இன்றைக்கி மேக்ஸ் போஸ்டர் தான் இருந்திருக்கும். அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சினிமாவோட அந்த இந்த பழைய முன்னாடிலாம் அப்படி இருக்கும்ல, அது அந்த பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த ப்ரொடக்ஷன் வேல்யூ எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும், அது நான் சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது. ஒன்று. அப்புறம் இப்போது சுதீப் சாருக்கு வரேன். சுதீப் சாரோட நான் வந்து சார் சொன்னீங்களே, நீங்கள் வந்து சுவாதி முத்தியம் சொன்னார். அந்த படத்தில் நான் சுந்தரம் மாஸ்டர் நான் அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சுருக்கேன். அதில் வந்து சார் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் வந்து கமல் சாரோட ஃபேன், எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கமல் சாரோட ஃபேன். அந்த படம் வந்து சார் பண்ணும்போது எனக்கு நமக்கு தெரியல அந்த படம் வந்து, ஏன்னா அது வந்து ரொம்ப அது சொன்ன மாதிரி சார் வந்து அந்த ஒரு அந்த அந்த கேரக்டர் தகுந்த மாதிரி கமல் சார் இருப்பார். ஸோ வந்து ரொம்ப பிடிச்ச படம் வேறு. சார் நான் அந்த படத்தில் ஒர்க் பண்ணுறேன், சார் எப்படி பண்ண போகிறாரு, ஏன்னா சார் நல்லா ஹைட்டு, ஸோ எப்படி பண்ணுவார், எப்படி கேரி பண்ணுவார், அந்த அந்த ஈகர்னஸ் எனக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவையும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சார் வந்து இல்லை அதை நான் அதோட பயங்கரமாக போனோம். அப்படி இல்லாமல் சார் அந்த கேரக்டர் வாங்கிக்கிட்டு சார் அவர் பாடி லாங்குவேஜ் தகுந்த மாதிரி அது நேச்சுரலாக அவருக்கு என்ன வரும்போது அது கரெக்டாக பண்ணார். ரொம்ப அது என்ன சொல்கிறது, ஒரு டெக்னீஷியனாக அப்போவே சொல்கிற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சார் பண்ணும்போதே பார்த்துட்டு இருப்பேன் அவர் எப்படி பண்ணுவாருன்றது. ரொம்ப வருஷம் கழிச்சு சாருக்கே அது ஞாபகம் இருக்காது நினைக்கிறேன், ஞாபகம் இருக்காது தெரியல சார். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 22 இயர்ஸ் இருக்குமா சார்? 22 இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த படம் சாரோட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன், டான்ஸ் அசிஸ்டண்ட்டாக. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் இவ்வளோ வருஷம் வந்தால் கூட என்னால் பண்ண முடியல. பட் கடைசியில் இந்த படத்தில் ஒர்க் பண்ண சான்ஸ் கிடச்சிது. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. எல்லாமே ஒரு கதை, 3 சாங்கு, பட் 3 சாங் ஒரு கதையோட ஒரு மாதிரி கமர்ஷியலாக இருந்தால் கூட கதையோட சம்மந்தப்பட்டு தான் இருக்கும். அதில் முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, ஒரு பாட்டு அந்த மேக்ஸ்ன்னு பார்த்துருப்பீங்க, அந்த காளி வேஷம்லாம் போட்டு ஒரு இந்த சாங் பார்த்துருப்பீங்க. அது ஒரு டிசைன் பண்ணிட்டோம். இதோட லுக்கு எப்படி இருக்கணும்னு ஒரு டிசைன் பண்ணினா, மீன்ஸ் நான் ஷார்ட் எடுத்து இந்த ஃபயர், இந்த ஸ்பார்க் வரணும், பின்னாடி ஃபயர் வரணும், டஸ்ட்டு வரணும், இதெல்லாம் வச்சு பண்ணிட்டோம். ஜென்ரலாக ஒயிட் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக எல்லாமே பண்ணிடலாம், எல்லாம் பண்ணியாச்சு. ஒரு ஷாட் என்ன பண்ணிட்டோம், ஒரு க்ளோஸ்அப்பில் கரெக்டாக வந்து ஹீரோ முன்னாடி வந்து இந்த ஸ்பார்க்லாம் வரணும். எங்களுக்கு பயம், ஏன்னா நம்ம ஹீரோ நம்ம சேஃப்டியாக பார்த்துக்கணும். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம்னா, அந்த ஃபயர்லாம் ஸ்பார்க்கெலாம் வந்து ஃபேஸ் கிட்ட வருது, ஸ்பார்க்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஸ்பார்க் இல்லாமல் அப்படி இப்படின்னு மேனேஜ் பண்ணி ஒரு மாதிரி ஷார்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணி ஒன்று வச்சுட்டோம். சார் வந்து பார்த்தாரு, பார்த்துட்டுல அவருக்கு ஏன்னா அவர் வந்து பார்த்துட்டு அவர் சாட்டிஸ்ஃபைடு ஆகலை. என்ன ஏன் இப்படி இருக்குது, இது இல்லையே, இதுக்கு முன்னாடி இந்த ஷாட்லாம் பயங்கரமாக இருந்தது, ஏன் இப்படி இருக்குது? இல்லை சார், இது மாதிரி ஃபயர்லாம் வருது, உங்களுக்கு ஃபேஸ்லலாம் பட்டுச்சுன்னா எங்களுக்கு அது வேணாம் சார், சேஃப்டி கிடையாதுன்னு. அவர் ஒத்துக்கவே இல்லை.
அதனால அந்த ஷாட் ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆகுது. ஏன் இல்லையே, இதுக்கு முன்னாடி இந்த லுக் இல்லையே, இதில் அந்த லுக்கு வரணும், பரவாயில்ல நீங்கள் பரவாயில்லன்னு, சரி வேணாம் வேணாம்னு சொல்கிற கேட்க மாட்டேன்றாரு. அதுக்கப்புறம் அந்த ஃபயர்லாம் போட்டு அந்த இதில் பார்த்தீங்கன்னா பட்ட அந்த நெருப்பொறி பட்டா சுடுது. நம்மள எல்லாருமே சரி நம்ம மற்றவங்க பண்ணிடுவோம் ஓகே, பட் ஜென்ரல் ஹீரோஸ் வந்து அது அவங்க சேஃப்டி, ஏன்னா அவங்களுக்கு அவங்க முக்கியம் இல்லை, அவங்க ஃபிசிக் ரொம்ப முக்கியம். ஆனால் அதெல்லாம் பார்க்காம பெஸ்ட்டு வரணும், நீங்கள் பரவாயில்ல நீங்கள் போடுங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்த ரிஸ்க் எடுத்து அது பண்ணார். அது பயங்கர இது அந்த ஏன்னா because என்னன்னா அவர் வந்து not only அவர் வெறும் ஆக்டர் கிடையாது, மெயினாக அவருக்கு உள்ள வந்து பெரிய டெக்னீஷியன்ஸ் உள்ள டெக்னீஷியன் இருக்கார். அவர் சீக்கிரம் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது, எல்லாமே தெரியுது அவருக்கு, இது வந்தால் அப்படி வரும் அப்படின்றதுனால அவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. So happy sir, thank you, thank you so much sir. இந்த படம் வந்து பை காட் கிரேஸ் நல்ல மிகப்பெரிய வெற்றி அடையும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும். மெயினாக வந்து இந்த படம் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணும். மெயின் அவர் முதல் படம், அது நான் சொல்கிறது டேரக்டருக்காக நீங்கள் பெரிய சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா அவரோட ஹார்ட் ஒர்க்கு நான் பார்த்துருக்கேன் சொன்னாலும் நீங்கள் நிச்சயமாக அவருக்கு உங்களோட சப்போர்ட் இருக்கும் நான் நம்புகிறேன். Merry Christmas, happy new year, thank you so much.